நீங்கள் தொழில் செய்பவராக இருந்தால், வியாபாரம் செய்பவராக இருந்தால், வணிகம் செய்பவராக இருந்தால், எத்துறையாக இருப்பினும் சரி, ஜவுளித்துறை, கூட்டுறவுத்துறை, கைத்தறித்துறை, விவசாயத்துறை, எந்திரத்துறை, வாகனத்துறை, கட்டிடத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, விற்பனைத்துறை, ஷேர் மார்க்கெட் துறை, எத்துறையாக இருப்பினும் உங்கள் தொழிலில் உங்கள் துறையில் பிரம்மாண்ட வெற்றிகள் அடையலாம். அதற்கான சூட்சுமங்கள் அனைத்தும் உங்களிடமே உள்ளது. உங்கள் ஜாதகத்தில் உள்ளது, உங்கள் கைரேகையில் உள்ளது, உங்கள் நெற்றியில் உள்ள ரேகைகளில் உள்ளது. நமது முன்னோர்களும் வேத மகரிஷிகளும் நமது சித்தர் பெருமக்களும் பல்லாயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்பாகவே ஆயிரக்கணக்கான சூட்சுமங்களை வகுத்து வைத்துள்ளனர். உங்க ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்கிறதோ அதை நிவர்த்தி செய்வதற்கான சூட்சுமங்களும் உண்டு. விதி என்று ஒன்று இருந்தால் விதி விலக்கு என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அந்த விதி விலக்கை கண்டறிய வேண்டும் மட்டுமே நமது கடமை. ஜாதகத்தில் ஐநூத்தி இருபத்தி இரண்டு முக்கியமான சூட்சுமங்கள் உண்டு, சூட்சும விதிகள் உண்டு. அந்த விதிகளில் மூன்று விதிகள் உங்கள் ஜாதகம் எப்படி இருப்பினும் நீங்கள் ஜெயிப்பதற்காக உண்டு. இதை நமது வேத மகரிஷிகள் வகுத்து வைத்துள்ளனர். இது எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும்? நீங்கள் எப்பொழுது இறைவனிடம் வேண்டி நிற்கிறீர்களோ, மன்றாடி நிற்கிறீர்களோ, ஜெயித்தே ஆக வேண்டும் என்று முடிவு செய்து நிற்கிறீர்களோ, அப்பொழுது இறைவன் உங்களுக்கு அந்த வழியை காட்டுகிறான். உலகில் பிறந்த அனைவரும் சிறப்பாக வாழ வேண்டும் என்பதே அந்த இறைவனின் ஈசனின் விருப்பம். பிராப்த கர்மா தற்பொழுது நமது செய்யும் செயல்கள். சஞ்சித கர்மா உங்களது முற்பிறவில் செய்த செயல்களால் உருவாக்கப்பட்ட உங்கள் ஜாதகம். நிஷ்காமிய கர்மா தற்பொழுது செய்யும் பிராப்த கர்மாவால் நீங்கள் செய்யும் செயல்களால் உருவாக்கப்படுவது நிஷ்காமிய கர்மா. புரியும்படி சொன்னால் நேற்றைய நிகழ்வுகளை நாம் சரி செய்ய முடியாது. ஆனால் இன்றைய செயல்களை நாம் உருவாக்குவதன் மூலம், இன்றைய செயல்களை நாம் சரியாக செய்வதன் மூலம் நாளைய நிகழ்வுகளை சரியாக நாம் நினைத்தவாறு உருவாக்கலாம். இல்லையா? உண்மைதானே? அப்பொழுது இன்று எந்த செயல்களை நாம் செய்தால் இன்றைய நேரத்தை, இன்றைய காலத்தை நாம் எவ்வாறு சரியாக பயன்படுத்தினால் நாளைய எதிர்காலத்தை நம் தொழிலிலும் வாழ்க்கையிலும் வியாபாரத்திலும் வணிகத்திலும் குடும்பத்திலும் மகிழ்ச்சியிலும் உடல் ஆரோக்கியத்திலும் எவ்வாறு எதிர்காலத்தை உருவாக்குவது என்ற சூட்சுமத்தை, அந்த பிராப்த கர்மாவை இப்பொழுது நாம் சரியாக செய்தால் நிஷ்காமிய கர்மா என்ற நமது எதிர்காலம் மிக சிறப்பாக அமைக்கப்படும்.
இதை செய்ய வேண்டியது ஒவ்வொரு மனிதனின் கடமை, நமது கடமை. நாம் இந்த பிராப்தகர்மாவில் நிகழ்காலத்தில் எதிர்காலத்தை திட்டமிட்டு, ஆசைப்பட்டு திட்டமிட்டு அதை எவ்வாறு செயல்படுத்துவது என்று நமது முன்னோர்கள் வகுத்து வைத்துள்ள சூட்சுமத்தின்படியும் அறிவுரையின்படியும் நமது ஆற்றலையும் அறிவையும் ஞானத்தையும் பக்தி யோகத்தையும் வளர்த்து கொண்டால் நம்மால் எதிர்காலத்தை சிறப்பாக உருவாக்க முடியும் அந்த இறைவனின் அருளால். இதை நான் கடந்த நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு முன்பாகவே எனது குருமார்களிடத்தில் கற்றுக்கொண்டேன். எனது குருமார்கள் இந்த சூட்சுமங்களை மிக அற்புதமாக எனக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதனை பயன்படுத்தி கொல்லிமலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடைய நூற்றி எழுபத்தி ஓரு வகுப்புகள் நடத்தி பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகளுக்கு அவற்றை கற்றுக் கொடுத்துள்ளோம். அவர்கள் ஜாதகத்தில் உள்ள மூவேல இருபத்தோரு தலைமுறையில் உள்ள தோஷங்கள் நீங்குவதற்காகவும் ஓடும் நதியில், பஞ்சமுகி நதியில் இடுப்பளவு தண்ணீரில் இறங்கி நின்று ஒன்னரை மணி நேரம் அவர்களுக்காக மகா சங்கல்பம் செய்து மந்திர யோகங்களை எவ்வாறு நேரடியாக தங்கள் உடம்பிலும் மனதிலும் பெறுவது என்பதையும் நான் அவர்களுக்கு நிரூபித்து காட்டியுள்ளேன். அந்த கொல்லிமலையில் அறப்பளீஸ்வரர் கோயில் உள்ள அருகில் உள்ள அனைவரும் அதை அறிவார்கள். மிக எளிமையான முறையில் ஒவ்வொரு மனிதனும் ஜெயிப்பதற்கும் சூட்சுமங்கள் உண்டு. நீங்கள் உங்கள் அருகில் உள்ள திறன்மிகு ஜோதிடர்களிடத்திலும் அனுபவம் வாய்ந்த ஜோதிடர்களிடத்திலும் திறன்மிகு குருமார்களிடத்திலும் அவற்றை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் என்னையும் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் இறை அனுமதித்தால், நீங்கள் விரும்பினால் என்னையும் தொடர்பு கொள்ளலாம். என்னால் அந்த சூட்சுமத்தை நான் வணங்கும் என் இறை சக்தியின் அனுமதியுடன் அகஸ்திய பெருமாளின் அருளாலை வேண்டி உங்களுக்கு சொல்லித்தர முடியும். நீங்கள் விரும்பினால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். எல்லாம் வல்ல இறை சக்தியின் அருளால் நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் உங்கள் மூலமாக உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் சக்தி, இறை சக்தி எல்லோருக்கும் கிடைத்து எல்லோரும் வளமுடன் வாழ இறைவனை வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம்.